வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த ஜாதகத்தில் புதுமை அங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு பதிவை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதில் 2 பதிவு போட்டிருக்கோம். இந்த ஜாதகத்தில் புதுமையில் என்ன விசேஷம்னா, புதுமை, இனிமை, 100க்கு 100 உண்மை. இந்த ஜாதகத்தில் புதுமையில் அதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு ஐயா சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவர்கிட்ட ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம பதிவு போட்டிருக்கோம். இந்த பதிவில் மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரம் அங்கிற சந்தேகங்கள் நிறைய வியூவர்ஸுக்கு இருக்குது. அதை இப்போ ஐயா விளக்குவாங்க, அதை தெரிஞ்சுக்கிடுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. பொதுவாக இந்த மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் பாருங்க ஒரு பாகுபாடு. ஆண் மூல நட்சத்திரம் பிறந்தா ஆண் மூலம் அரசாளும், பெண் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா பெண் மூலம் நிர்மூலம் அன்னு சொல்லி ஒரு பழக்கமே தொன்று தொட்டு இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த விஷயத்தை நம்ம ஐயா சித்தயோகி பேரம்பலவாணன் அவர்கிட்ட கேட்டு இதை கொஞ்சம் நம்ம தெளிவாக்கிடுவோம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
அது என்னய்யா, ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அன்னு அந்த பெண்களையே தாழ்த்தி காட்டுறாங்களே, அது என்ன தாழ்வு மனப்பான்மை, அங்கே என்ன வேறுபடுத்துறது, இதை கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுங்க ஐயா.
அதில் உள்ள உண்மையை நான் சொல்கிறேன். இங்கே வித்தியாசப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. வித்தியாசப்பட வேண்டியது யாருன்னு கேட்டால் மக்கள்தான். ஆணி மூலம் அரசாளும்னு சொன்னதை ஆணி மாதத்தில் சூரியன் வந்து மிதுன ராசியிலையும் சந்திரன் வந்து தனுசு ராசியிலும் இருப்பதால் அந்த அந்த பௌர்ணமி நிலவில் இதுவும் ஆண் ராசி, இதுவும் ஆண் ராசி. இந்த ஆணி மாதத்தில் சூரியன் ஆண் ராசியில் நிற்கிது, சந்திரனும் ஆண் ராசியில் இருக்குது. அது கேதுவோட சாரத்தில் இருக்குது. அந்த சாரத்தில் இருப்பதனால் அது ஆண் மூலம் அரசாளும் என்ற வார்த்தைக்கு இவங்க திருச்சிக்கிட்டாங்களே தவிர ஆணி மாதத்தில் பிறந்தவருக்கு ஆணி மூலம் அரசாளும் என்பது தாங்கய்யா உண்மை. இது ஆண் மூலம் பெண் மூலம் எல்லாம் இல்லை.
அப்போ அந்த ஆணி மாதத்தில் பிறந்தவங்க ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம் இல்லையா? அப்போ அந்த ஆணி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் பிறந்தாங்களோ அப்போ ஆணி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது மருவி ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம்னு வருதாயா?
கண்டிப்பாக.
அந்த
அதாவது இதுக்கு ஒரு விஷயம் அருமையாக புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன் ஐயா.
ம்
மண்டலங்கள் 3. இந்த 3 மண்டலம், மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம்னு 3ஆக பிரிச்சிருவாங்க. அது வேற ஒன்றும் இல்லையா. இந்த மண்டலங்களை சொன்னால் நம்ம குழம்புவோம். கழுத்து வரையும் ஒரு மண்டலங்க ஐயா, இடுப்பு வரையும் ஒரு மண்டலங்க ஐயா, இடுப்புக்கு கீழே ஒரு மண்டலம். இது தாங்க ஐயா மேச சிம்மம் தனுசு. இது சிரசாக வச்சு 4 வீடு, அடுத்த 4 வீடு, அடுத்த 4 வீடை பிரிச்சுக்குவாங்க. அப்படி அந்த 4 4 வீடை பிரிக்கும்போது சந்திரன், கேது, சூரியன், இந்த அதாவது சந்திரன், கேது, குரு பகவான், இவங்க 3 பேரும் மேச மண்டலத்தை தான் அவங்க கவர் பண்ணுவாங்க. அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, ஆணி மாதம் ஆண் மூலம் அன்றீங்கல்ல, அந்த ஆண் மூலம் இல்லை, அந்த ஆணி மாதம் மூல நட்சத்திரம் என்பது முதல் பாதத்தில் மேஷத்தில் இருக்கும், ரெண்டாவது பாதத்தில் ரிஷபத்தில் இருக்கும், மூணாவது பாதத்தில் மிதுனத்தில் இருக்கும், நாலாவது பாதத்தில் கடகத்தில் இருக்கும். அப்போது மேஷத்தில் இருக்கும்போது திரிகோணத்தில் வந்துடும். திரிகோணத்தில் இருந்தால் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது 6க்கு 6வது வீட்டுக்கு வந்துடும். நோய் நொடி கடன் வம்பு வழக்கில் வரும். அப்படி வரும்பொழுது இது இயற்கையாகவே வரும்போது அந்த இடத்துல அந்த சந்திரனுக்கு என்ன வேலை? அங்கே உச்சம் பெறுறார் சந்திரன். அவனுக்கு சந்திரன் உச்ச வீடு. ஆகையினால் அந்த உச்சம் இருக்கிற நிலையில் யாருமே ஒரு பதவி உயர்வுன்னா இக்கட்டான இடத்துல கொண்டு போய் யாராலும் சமாளிக்க முடியாத இடத்துல இவனை தூக்கி போட்டுருவாங்க. அதனால் அவன் போய் எல்லாம் சமாளிக்கணும். அந்த திறமை, தனித்திறமை உண்டு பண்ணான் அந்த 6வது இடத்துல இருந்தால் அரசாங்க உத்தியோகத்தில் கொடுத்துடும். அதே 7க்கு போகும்போது கேந்திரத்தில் வந்துருச்சு. அதனால் கேந்திரங்களில் இருந்தாலும் பிரச்சனை கொடுக்காதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது இந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடம் சந்திரனுடைய வீடு. அங்கே உச்ச வீடு, இது சொந்த வீடு. இந்த ராசிக்காரனுக்கு அது 6வது வீடு, இது 8வது வீடு. இந்த 2 வீடும் 6 8 இருந்து அதுவே ஆணி மாதத்தில் நேருக்கு நேராக இருப்பதனால அந்த பௌர்ணமி நிலவில் பிறந்தவங்க எல்லோரும் ஞானியாக இருப்பார்கள், சித்தர்களாக இருப்பார்கள், மகான்களாக இருப்பார்கள், நாளைய சம்பவங்களை முன்கூட்டியே சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண் ஒரு குடும்பத்தில் போய் அந்த மாமியார்கிட்ட போய் நாளைக்கு இது மாதிரி வரும்னா நீ குடும்பம் பண்ண வந்து எனக்கு உபதேசம் பண்ண வந்தியான்னு கேட்பாங்க. எனக்கா பெண்ணுக்கு பெண் அந்த ஒரு எண்ணம் வரும். இவ்வளோ காலங்கள் நான் கட்டி காக்கிறேன் இந்த வீட்டை, நீ வந்து சொல்றியான்னு. ஆகையினால அந்த பெண் மௌனமாக இருந்துடும். மௌனமாக இருந்தால் எது சொன்னாலும் பேச மாட்றான்னு சொல்லுவாங்க. நான் இப்போ ஆயிரக்கணக்கான ஜாதகத்துக்கு விளக்கங்கள் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி, அது காரணம் என்னென்னா அவங்க குடும்பத்தில் இந்த ஆணி மாதம் பிறந்த பிள்ளைங்களுடைய பாரம்பரியத்தில் அவங்க பாட்டி, அவங்க தாத்தா, அந்த வம்சாவழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்களோட வழியில் போனவங்களும் ஞானத்தின் வழியில் போனவங்களும் கோவில் குளங்கள் கட்டியவர்களாக தான் இருப்பார்களே தவிர யாருமே சிறிய நிலையில் இருக்க மாட்டாங்க. அது ஆணோ பெண்ணோ எல்லாமே அரசை ஆளும், இல்லை தன் ஆன்மாவை ஆளும் சக்தி வாய்ந்த பெண்ணாக இருக்கும் ஐயா. இப்படிப்பட்டவங்க தாங்க ஐயா அந்த ஆண் மூலம் பெண் மூலம்ன்ற பிரித்து இவங்க திருச்சி அதை அப்படி சொல்கிறாங்க ஐயா.
அப்போ அந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திர பிறந்தவங்க ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அது நாளடைவில் மருவி ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம்னு ஒரு வழக்கத்துக்கு இந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டாங்களோ.
அந்த நிர்மூலம்ன்றதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குங்க ஐயா. நிர்மூலம்னா நிர்மலம் என்றால் வானமண்டலத்தை பார்த்தீங்கன்னா வானமண்டலத்தில் நீல பிரகாசமாக இருக்கும், அது நிர்மலமாக இருக்குன்னு அர்த்தம். ஆகையினால அங்கு சூரியனும் இங்கு சந்திரனும் பௌர்ணமி நிலவாக இருக்கும்போது அந்த நேரத்தில் பிறந்தவங்களை உள்ள ஆத்மா எப்படி இருக்குன்னா பிரபஞ்சத்தில் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் மூல நட்சத்திரம் அசுவனி மகம் மூலத்தில் பிறந்தவர்கள் பெரிய ஞானிகளாகவும் சித்தர்களாகவும் வைத்தியர்களாகவும் இருப்பாங்க. அவங்க பரம்பரையில் கண்டிப்பாக வைத்தியர் இல்லாத இந்த மேச சிம்ம தனுசில் அந்த நட்சத்திரங்கள் கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்தே தீருவாங்க ஐயா. இது ஆணித்தரமான அனுபவபூர்வமான உண்மைங்க ஐயா.
ஐயா, அந்த ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அன்னு இந்த ஒரு பழக்கத்தை மாற்றி ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அது ஞானத்தில் கீர்த்தி பெறுவாங்க, மன்னனை போல் மகாராஜாவாக இருப்பாங்கன்னு இவ்வளோ அற்புதமாக சொல்லி இந்த நேயர்களுக்கு புரிய வைத்ததுக்கு Dynamic Brain School சார்பாக மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். வணக்கம் ஐயா.
நன்றிங்கய்யா, நன்றி, வணக்கம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.